எல்லோரும் இன்புற்றிருப்பதை தவிர வேறு ஒன்றுமறியேன் பராபரமே. என் அன்பான சொந்தங்களே, என் அருமையான உறவுகளே, என்னுடைய சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, உங்கள் அனைவரையும் பிளே Tamil வாயிலாக சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். பிளே Tamil channel உங்களுடைய ஆன்மீக சந்தேகங்கள், உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்து நீங்கள் எப்படி காலை எடுத்து வைக்கணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக உள்ளது. இந்த வழிகாட்டி மூலமாக இந்த வழி காட்டுவார் என்று நம்பிக்கையில் நீங்கள் நினைக்கும் இந்த சிவஸ்ரீயும் கலந்திருக்கிறேன். என் உறவுகளே, இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில ஒரு தன்னம்பிக்கை குறைவாக இருக்கிறது. எல்லாருடைய வாழ்க்கையிலுமே இன்னைக்கு நமக்கு என்ன ஆகுது? ஒரு தன்னம்பிக்கை குறைவாக இருக்கிறது. நம்மால முடியாதது எதுவுமே கிடையாது என் உறவுகளை. இதை முதல்ல தெளிவா தெரிஞ்சுக்கணும். நம்மால முடியாதது எதுவுமே கிடையாது. ஒரு வீட்டில் செடி வளர்க்குறோம், நம்பிக்கையோடு வளர்க்குறோம், செடி வைக்கிறோம், பாதுகாக்கிறோம். வேர் எந்த அளவுக்கு விரியுதோ அந்த அளவில் அதை தண்ணி ஊற்றுறோம், பலன் கிடைக்கிறோம். படிக்கிறோம், நம்பிக்கை வைக்கிறோம், நல்லா படிக்கிறோம், நம்பிக்கை வைக்கிறோம், பலன் அடைகிறோம். ஆனால் எங்கே நாம் நல்லா ஒரு விஷயத்தை செய்யலையோ, பெஸ்ட்டாக ஒரு விஷயத்தை செய்யலையோ, அங்கே தோல்வியே பார்க்குறோம். இதை நிதர்சனமாக நாம் எல்லாரும் ஒப்புத்துக்கணும் சகோதர சகோதரிகளே, என் உறவுகளே. அப்போ நம்ம வழிகாட்டினா யார்? ஒரு குரு. அதனால தான் என்றைக்குமே வயசில் பெரியவர்களுடைய பேச்சை கேட்கணும்னு சொல்லுவாங்க. அதை செயல்படுத்தணும்னு அவசியம் இல்லை, முதல்ல கேட்கணும். கேட்டு அது நமக்கு இப்போ தேவைன்னா உடனே செயல்படுத்தணும். இல்லை இதை ஸ்டோரேஜில் வச்சுப்போம், நாளைக்கு அதை பயன்படுத்திப்போம்னா நாளைக்கு அதை செயல்படுத்தணும். ஆக பெரியவர்களுடைய பேச்சை கேட்காம இருக்கக்கூடாது. அப்போ குரு வழிகாட்டி அவசியம். இன்று நாம் என்றைக்குமே ஒரு சக்சஸ் ஆகணும்னா ஒரு நல்ல குரு அமையணும், காலத்தை சரியாக பயன்படுத்திக்கணும். அதற்கு முதல்ல நம்ம மீது நாம் நம்பிக்கை வைக்கணும். குரு வக்கர பயிற்சியை பற்றி பேச போகிறோம். இந்த வக்கரம் அடைகிறார் குரு அப்படின்னா இந்த குருவை நாம் வந்து அவருக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கணும். எல்லா ஜாதகருக்கும் நல்ல நேரம், எல்லா ஜாதகருக்கும் நல்ல நேரம். ஆனால் ஜாதகர்கள் அந்த நேரத்தை சரியா பயன்படுத்திக்கணும் ஜோதிடம் சொல்றபடி. சில பேர் என்கிட்ட ஜாதகம் பார்க்க வருவாங்க, சொல்லும்போது இந்த தொழில் ஆரம்பிக்கலாமான்னு கேட்பாங்க. நான் சொல்லுவேன், கண்டிப்பாக ஆரம்பிக்கலாம். நான் என்றைக்குமே நெகட்டிவாக சொல்ல மாட்டேன். அதை முதல்ல தெரிஞ்சுங்கோ. ஏன்னா ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்கணும்னு விதி இருந்தால் தான் அது உங்கள் வாயிலிருந்தே வரும். நம்ம வாயில் கதவுலேருந்து வரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் ஆண்டவன் நம்ம தலையில எழுதப்பட்ட வார்த்தைகள். அதனால இன்னைக்கு என் சகோதரன், என் உறவுகள், நீங்க ஒன்று நினைச்சிட்டீங்கன்னா அது நடக்க போகுது கண்ணுங்களா. நீங்க அதுல தெளிவா இருங்க. ஆனா அது என்னைக்கு ஆரம்பிக்கணும், எப்ப அதை சாதுரியமா நடத்தணும், அதுக்கு தான் ஜோதிடம் பார்த்துக்கிறோம். அப்படி என்கிட்ட வந்தா நான் சொல்லுவேன், தொழில் ஆரம்பிக்கலாம் ராஜா, இப்ப நல்லா இல்லை, கொஞ்ச நாள் கழிச்சு ஆரம்பி. இல்லை இப்ப நல்லா இருக்கு ராஜா, தைரியமா ஆரம்பி. ஆனா நீ தனியா ஆரம்பி, இன்னொருத்தனை நம்பாத. இல்லை நீ இன்னைக்கு ஆரம்பிக்கிறது நல்லது, இன்னொருத்தனை நம்புறது நல்லது, ஆனா இன்னொருத்தனுக்கு எவ்வளவு பவர் கொடுக்கணுமோ அதை மட்டும் கொடு அப்படின்னு வழிகாட்டிடுவேன். ஸோ அவன் நட்டப்பட மாட்டான். என்கிட்ட வந்தா நட்டம் கிடையாது. ஒரு சாதாரண மனுஷன் என்கிட்ட வந்தாலே இன்னொருத்தவங்க நட்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிறேன். நாம குருவை நம்பினா கிரகத்தில் இருக்கக்கூடிய அந்த குரு, இறைவனாக இருக்கக்கூடிய குரு, அந்த குரு நமக்கு என்னைக்காவது துரோகம் பண்ணுவாரா? நல்லது தானே செய்ய போறார். அப்ப இந்த பன்னெண்டு ராசிகளுக்கும் இந்த குரு வக்கர பயிற்சி நன்மையை கொடுக்க போகுது. நாம குரு என்ன நினைக்கிறார்னு தெரிஞ்சுக்கிட்டு குருவுக்கு தகுந்த மாதிரி நடந்தா குரு வக்கர பயிற்சி அனைவருக்கும் நன்மையை கொடுக்கும். இதுல ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு ஸ்பெஷல் இருக்கு. அதன் அடிப்படையில் உள்ள போனா இந்த காலகட்டத்தை, இந்த கார்த்திகை மாதத்திலிருந்து ஏற்படக்கூடிய நல்ல சூழ்நிலைகள், கார்த்திகையிலிருந்து ஏற்படக்கூடிய நல்ல சூழ்நிலைகள், இந்த நவம்பருடைய பிற்பகுதியில் ஏற்படக்கூடிய நல்ல சூழ்நிலைகள் நமக்கு கண்டிப்பாக இந்த மார்ச் மாசத்துக்குள்ள நம்ம கனவுகளை நிறைவேற்றும். இந்த மார்ச் மாசத்துக்குள்ள நம்ம கண்டிப்பா ஒரு சக்சஸ்ஃபுல் மேனேஜ்மெண்ட்டை பண்ண முடியும், லைஃப்ல ஒரு வெற்றி பெற முடியும்னு ஆணித்தரமா நம்பி உள்ள வாங்க. கண்டிப்பா ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு உண்மையை நான் சொல்றேன். யாருக்கும் கஷ்டம் இல்லாம வாழ்ந்துட்டு போயிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய கடகராசிக்காரர்களே, கடகராசிக்கு பெரிய நல்ல குணம் என்னன்னா யாரையும் கஷ்டப்படுத்த விரும்பாது. அதே மாதிரி யார்கிட்டையாவது ஒன்று பேசிட்டோம்னா அந்த பேசி சொல்லுவாங்கல்ல, நான் சொன்ன சொல்லுக்காக உயிரையும் கொடுப்பண்டா, அந்த ரகம். அப்படிப்பட்ட ரகத்தில் உள்ளவங்களுக்கு குரு என்னன்னா உச்சம் பெற்ற வீடு இது. உங்களுக்கு ஒரு ஒரு விஷயம் தெரியுமா? அடுத்து நான் வீடியோ போடுவேன், பிளே தமிழில் பாருங்கள். பன்னெண்டு வருஷம் கழித்து குரு பகவான் உங்களுக்கு என்ன பண்ணுறாருன்னா கரண்ட்டில் இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற நேரம் குரு உங்கள் வீட்டுக்கு வந்துட்டார், உச்சத்தில் இருப்பார். இப்போ இந்த டிராவல் நடக்கும்போது அவர் ஆரம்பத்தில் உச்சத்தில் இருப்பார், அப்புறமா அவர் போயிடுறாரு. அதாவது உச்ச குரு பன்னெண்டு வருஷம் கழிச்சு திருப்பி அதே இடத்துக்கு வந்திருக்கார். ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு பாருங்கள், இன்னும் நீங்கள் நல்ல ஒரு அற்புதமான விமோச்சனங்களை எல்லாம் பார்க்க போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் தலையெழுத்தே மாறப்போகுது. இதை பற்றி நம்ம நிறைய பேசுவோம். கடகராசிக்காரர்களுக்கு தலையெழுத்து மாறக்கூடிய நேரம். அதில் இப்போ குரு வக்கரத்துக்கு வரார். நான் சொன்னேன் இல்லைங்களா, முன்னாடி தேதி பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அதாவது கார்த்திகை ரெண்டு முதல் பங்குனி மூணு, இந்த காலகட்டத்தில் நெருக்கத்தை இன்னும் அதிகம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். படிப்பில், வேலையில், சொந்தத்தில், மன அளவில், உறவுகள் அடிப்படையில் இந்த நேரத்தில் இதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம். உங்கள்கிட்ட இருக்கிற பெரிய மைனஸ் என்னன்னா, உங்கள் மனசில் இருக்கிற அன்பை நீங்கள் நினைக்கிற விஷயத்தை நீங்கள் நினைக்கிற மாதிரி டெலிவரி பண்ணுறது கிடையாது. பேசிக்கலி நீங்கள் அன்புக்கு அடிமை. ஆனால் நான் அன்புக்கு அடிமைன்னு நான் உங்களை எப்படி நம்புறது? நான் சொல்கிறது புரியுதா? இப்போ நீங்கள் அதை டெலிவரி பண்ண வேண்டிய நேரம். நான் ஒரு என் மேலே உங்களுக்கு ஒரு அன்பு இருக்குது, நான் உங்களுக்கு அப்பா, அண்ணன், அம்மா, ஏதோ ஒரு உறவு, ஒரு நண்பன் என் மேலே. ஆனால் உங்களுக்கு அக்கறை இருக்குது, உறவு இருக்குது, அன்பு இருக்குது. ஆனால் என்கிட்ட நீங்கள் சரியாக அதை டெலிவரி பண்ணுறதில்ல. இதனாலேயே நம்ம ரெண்டு பேருக்குள்ளேயே என்ன ஆகுதுன்னா சிறு இடைஞ்சல்கள் ஏற்படுது, வருத்தங்கள் ஏற்படுது, பக்குவம் இல்லாமல் போகுது. இதனால் நானே உங்களை சபிக்க வேண்டிய கட்டாயம், நானே உங்களை திட்ட வேண்டிய கட்டாயம், எனக்கும் உங்களுக்கு வாக்குவாதம், அதில் வசதிகள் குறையிறது, வருமானங்கள் குறையிறது, வாழ்க்கையில் தடம் மாறுறது, இப்படி பல விஷயம் நடக்கும். இது எல்லாம் அந்த வக்கர பயிற்சியில் ஒரு முடிவுக்கு கொண்டு வரார் குரு பகவான். ஏன்னா அடுத்தது பன்னெண்டு வருஷம் கழித்து வரக்கூடிய குரு உங்கள் இடத்துக்கு வரும்பொழுது இப்போ ஒரு முடிவுக்கு வருது. உங்கள் எண்ணத்தில் துளிர் விடக்கூடிய நேரம். இது வரைக்கும் இது மாதிரி யாரெல்லாம் விலகி இருந்தீங்களோ அந்த உறவுகளோடும் உங்கள் வேலையோடும் உங்கள் படிப்போடும் இன்னும் ஆசையாக உள்ளே போக போறீங்க. அப்போ ஆசை வளரப்போகுது. உங்களை உங்களை நேசிக்க போறீங்க, உங்கள் ஒர்க்கை நேசிக்க போறீங்க. உங்களுக்குள்ள ஒரு தெம்பு கிடைக்குது, ஒரு புது ட்ராக்கை போட்டு சந்தோஷமாக வாழ போறீங்க. பழைய ஒரு எப்பயுமே கடகராசிக்கு ஒரு பெரிய பழக்கம் உண்டு, இந்த கேட்ட பாட்டையே கேட்கறது, பார்த்த பாட்டத்தையே பார்க்கறது, இதெல்லாம் கடகராசிக்கு ஒரு பெரிய எண்ணம். இப்போ இதெல்லாம் தூக்கி எறிஞ்சிருங்க.
புதுசாக ஏதாவது திங்க் பண்ணி புது பாடல்களை கேளுங்க, புது வைப்பை ஏற்றுங்க. எப்படி புது வைப்பை ஏற்றுங்க, அவ்வளோதான். இப்போ புதுசாக ஒரு மேடை, புதுசாக சிந்தனை. இந்த குரு வக்கர பயிற்சி அதை தான் எதிர்பார்க்குறார். இந்த நேரத்தில் இப்படி நீங்கள் புது திங்கிங் ஏற்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு மீண்டும் ஒரு நல்ல வளர்ச்சி ஏற்படும், மாறுபட்ட யோகங்கள் ஏற்படும். மெடிசன் சம்பந்தமாக ஏதாவது உங்களுக்கு குளறுபடிகள் இருந்தது, வார வாழ்க்கையில் வந்து உங்கள் உடம்புல ஏதாவது பிரச்சனை இருந்தது, எனக்கு கண்ணில் ப்ராப்ளம் இல்லை ஏதாவது வந்து முக்கியமாக எந்த ப ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் சொல்ல முடியாத சில ப்ராப்ளங்களாக இருந்தாலும் அது தீர்வு அடையிறதுக்கு நல்ல மருத்துவரை சந்திக்கிற நேரம், நல்ல வழிகாட்டிகளை சந்திக்கக்கூடிய நேரம். அப்போ குரு என்ன பண்ணுறாரு, உங்களுடைய எதிர்காலத்தின் மீது பயங்கரமாக கவனம் வச்சு அதன் வாய்ப்புகளை ஏற்படுத்துகிறார். இது எப்படி நடக்குதுன்னா உங்க நீங்கள் உங்களுடைய டையப்பில் தான் நடத்துது. நீங்கள் இது வரைக்கும் ஒருத்தவங்களை புரிஞ்சிக்காமல் விலகில நிற்க வெளியில நிற்கிறீங்க, ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு உள்ளே வரப்போகிறீங்க, அட்டாச்மெண்ட் ஆக போகிறீங்க, அதனால உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. இந்த குரு வக்கர பயிற்சி அப்படிப்பட்ட நல்ல விஷயங்களை கொடுக்கிறார், பயன்படுத்திங்க. இந்த குரு பகவான் உங்களுக்கு ஆல்ரெடி உச்சம் பெற்றிருக்கிறதுனால நீங்கள் முடிஞ்சதுன்னா ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குருவை வழிபாடு பண்ணுங்க. வயசில் பெரியவர்கள்ட்ட நமஸ்காரம் பண்ணிக்கிங்க. முக்கியமாக சொல்கிறேன், நல்ல புள்ள மாதிரி நடிக்க ஆரம்பிச்சிருங்க. ரைட்டு தானே? நடிக்க நடிக்க அப்புறம் நீங்கள் தான் கிங் மேக்கர் ஆகிடுவீங்க. வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க, நல்லதே நடக்கும்.